சமகால லட்சியம்.
சமகால இலக்கிய நேரம். வாங்க. தினக்கவி இருந்தால் தாருங்கள் நேவிஸ் பிலிப் சார்களே.
தரவா
இல்லை என்றாகி விடாமல் இருந்தால் தாருங்க.
இருக்குது பாருங்க. நான் எழுதி வச்சுட்டு அப்போ வெளியில சும்மா அங்கால போயிட்டு வர.
வணக்கம் வாணியக்கா, நானும் விடைபெறுகின்றேன். என்ற போனும் பேட்டரி சார்ஜ்.
சரி, நன்றி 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 சாஜி நேர்களே, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
தாருங்கள், இருந்தால் தாருங்களா.
ஆமா, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கத்தை கூறிக்கொண்டு பாம்பு உறவுகள் திருமணம் அவர்களுக்கும் அன்பான வணக்கம். என்னுடைய தினக்கவி 180 சிந்தனை. இல்லை, சிந்தனை இல்லை, இங்க இருக்கு. மனசே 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 மனசே, இரக்கம் கண்டால் உறங்கிடாதே, இறங்கிய பின் இரக்கம் கண்டால் இறங்கிடாதே, இறங்கிய பின் உறங்கிடாதே. மாற்றம் கண்டு மயங்கிடாதே, ஏற்றம் கொண்டால் மகிழ்ந்திடாதே. மாற்றம் கண்டு மயங்கிடாதே, ஏற்றம் கொண்டால் மகிழ்ந்திடாதே. பாராட்டு மழை பொழிந்தால் நனைந்திடாதே, இமைப்பொழுதில் அணைந்திடாதே. பாராட்டு மழை பொழிந்தால் நனைந்திடாதே, இமைப்பொழுதும் அணைந்திடாதே. தாழ்த்தி பேசினால் உதவிச்செல், தாழ்த்தி பேசினால் உதவிச்செல், மனதில் உறுதிகொள் லட்சியத்தில் நிலைத்தினி. மனதில் உறுதிகொள் லட்சியத்தில் நிலைத்தினி. நன்றி, வணக்கம்.
ஏன் பாராட்டி புகழ்ந்தால் நனைய வேண்டாம்னு சொல்கிறீங்க?
பாராட்டு பாராட்டு கிடைச்சதுன்னா அதுல மயங்கிடக்கூடாது. நாங்க பாராட்டு கிடைச்சா நாங்க அதுல நனைஞ்சிட்டோம்னு சொன்னா அப்புறம் அதுக்குள்ளேயே இருந்துருவோம். எங்களால
ஏன் கூட கூட இருக்குது தானே?
குடைய விரிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இல்லைன்னா நனையிறதுக்கு கூட பிடிக்கலாம்.
குடைய விரிக்கக்கூடாது அந்த நேரத்துல.
வீட்டுக்குள்ளே பிடிக்கக்கூடாது. ஓகே.
குடைய பாராட்டு மழை பொழிந்தால் நீ கூட விரிக்காம, குடையும் விரிக்காதே, நனைஞ்சிடாது.
தொடர்ந்து உங்களை புழுகிறான், உங்களை பாராட்டுறான்டா நீங்கள் சிந்திக்கலாம், இவன் எங்கேயோ எங்கேயோ அவன் ஆப்பு வைக்க போறான்ண்டு.
ராத்திரியே கூட அப்படிக்கிறான்னு.
ஆனால் பாராட்டாட்டும் பிரச்சனை திட்டுறீங்க. நான் கத்தி கத்தி சொல்கிறேன், யாரும் கேட்குறாரு இல்லை, ஒன்றையும் தட்டி கொடுக்குறாரு.
இல்ல எத்தனை முறை கத்தி கத்தி நம்ம பிடிக்க போகணும்.
எப்போ இல்லையே.
இல்ல இல்ல, நான் சும்மா சொல்றேன் மாதிரி.
சரியா, ஓகே. அப்போ இப்போ காணல, ஆக்களை காணும், ஆக்களை காணும், ரெண்டு ஆக்களை காணும். சரி, சவால் இலக்கிய நேரத்துக்கு வாருங்கள். இல்லை, அது பாராட்டு அதான் நீங்கள் சொல்கிறது போல தான். உடனே நாங்கள் ஆஹா ஓஹோ என்ன இப்படி புழுகுறான் இப்படி, அதே அந்த மனுஷனோ மனுஷியோ உங்களை அடுத்த வருஷம் ஓரம் கட்டி போட்டு இங்கால நிற்க மற்ற பக்கத்தில் இருக்கிறா பலர்.
அதான் அதான் பாராட்டினா நாங்க அதுக்குள்ள நினைஞ்சிட்டோம்னா அவங்களுக்கு பின்னாலேயே போய்க்காண்டு இருக்கணும்.
நான்
அந்த பாராட்டு பாராட்டிட்டாங்களே எங்களை, நீங்க என்ன பாராட்டிட்டீங்களே சொல்லி அவங்களுக்கு பின்னாலேயே நாங்க போய்க்கணும். அதுல நினைஞ்சிடக்கூடாது.
இல்லை இல்லை, அந்த பாராட்டுலேயும் விஷயம் இருக்குது. சிலர் வந்து மனதார பாராட்டுவார், உண்மை சரியா.
ஆமா ஆமா ஆமா.
சிலர் வந்து போலி தான், அது சொல்ல வேணும், இல்லாட்டி வர என்ன நினைப்பார் என்றதுக்காக செய்கிறவர்கள் பலர் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள்.
உம் ஆமா ஆமா.
பாராட்டு பெறுறதுக்கு நாங்க தேடி போகக்கூடாது, பாராட்டு எங்களுக்கு வழியே
எங்களை தேடி வரணும்.
எங்களை தேடி வர வேணும்.
உம்
வரும். அதுதான் பாராட்டு, எதிர்பார்க்க கூடாது பாராட்டு.
ம் ம் ஆடியோ
தாழ்த்தி பேசினால் உதறி சென்று விடு. தாழ்த்தி பேசினால் நீ என்ன பேசு, நான் எந்த பாட்டில் போறேன்னு சொல்லி நாங்கள் அதுல மனதில் உறுதி கொண்டு லட்சியத்தில் நிலைத்தி நாங்கள் இந்த லட்சியம் தான்.
இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் முடியாமல் இல்லை இருக்குது.
இந்த காலத்தை பொறுத்த மட்டும், உலகை பொறுத்த மட்டும் முடியாம தான் இருக்குது. எல்லாத்துக்குள்ளேயும் வந்து போகத்தான் வேணும்.
கொஞ்சமாச்சும் மனதில் இருக்குமே, இந்த மனுஷன் மனுஷன் எப்படி பேசினாங்க, இப்படி பேசினாங்க, இப்படி பேச இல்லை. சிலருக்கு ஒரு குணம், ஒரு ஒரு என்ன குணம் மட்டும் விளங்கல, தங்களைத்தானே கவனிக்க பார்க்க மாட்டேனோம், இன்னொருத்தனை சொல்லுவேணும் குற்றம் குறை.
ம்.
முதல்ல நீ உன்னை பாரு, இறால் போல, ஐயோ உண்டதில் அழுக்கு இருக்குன்னு ஒரு ஆள் சொல்லுமா.
ம்.
ஆனால் அந்த ஆளுக்கு தெரியும் தண்டை தலையிலும் அழுக்கு இருக்குன்னு சொல்லி. சிலருக்கு அந்த குணம் ஒன்று இருக்குது.
ம்.
உடம்பை பற்றி சொல்வார்கள், நிறத்தை பற்றி சொல்வார்கள், உயரத்தை பற்றி சொல்வார்கள், அவர் நடவடிக்கையை பற்றி இப்படியெல்லாம் கூடாது உண்மையில்.
ம்.
தங்கள் அழுக்கு வைத்துட்டு இருக்கிறார்கள்.
உன்னுலையும் ஏதோ ஒன்று இருக்கும், நீ முதல்ல அதை பாரு. உனக்கு இதையே சொன்னனண்டா உண்ட மனம் எப்படி பாதிக்கும்
அதுதான் அதுதான். ம். ம்.
அதை யோசிக்க பலரை நான் பார்த்துருக்கிறேன். உடனே சொல்கிறது, அந்த நிற்கிறா அவர் அவர் அதைப்ப அவர் இதப்ப அவ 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 அந்த நிற்கிறா ஆரண்டு கேட்டா உடனே அந்த கலரை சொல்கிறது கூடாது.
ம்.
அந்த பழக்கங்க அது வந்து எனக்கு எப்படி நான் எனக்கு சொன்னா ஃபீல் பண்ணுவேன் அது போல் நாங்கள் உணரணும்.
ஆமா.
பலர் வேணுமென்று சொல்கிற பழக்கம் இந்த நாட்டுக்கு வந்தும் அந்த மூட்டையை அவங்க இருக்கிறார்கள் என்ன பலர் திறந்த இல்லை, திறந்த இல்லை.
அதுவும் திருந்த இல்லை. உங்களோட தங்களோட குறைய போடுறேன்னா பின்னால தூக்கி போடுவாங்களாம். தங்களோட குறையண்டா பின்ன கடவுள் ரெண்டு கூடையோட மனுஷனை அனுப்பி இருக்கிறாராம். ஒன்று முன்னுக்கும் ஒன்று பின்னுக்கும்.
பின்னுங்க
தன்னோட குறைய சொன்னா அதை பின்னால தூக்கி போட்டுருவாங்களாம். பிறருடைய குறைய கேட்டு அதை முன்னால கூடையில போடும்போது அந்த முன்னால கூட நிரம்ப நிரம்ப அவங்க மற்றவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க.
பேசுவாங்க
தங்களோட குறையில எவ்வளவுக்கு சேர்ந்துருக்குன்னு தெரியாது அவங்களுக்கு.
தெரியாது.
எவ்வளவு குறை எங்களுக்கு சேர்ந்துருக்குன்னு தெரியாது.
ம்
முன்னுக்கு இருக்கிறத நாங்க பார்த்துட்டு அவங்கள தான் குற்றம் சொல்லுவோம், குறை பிடிப்போம், அவங்களை தான் கண்டனம் செய்வோம், எல்லாம் அவங்களுக்கு தான்.
ம்
ஆனா எங்களை பின்னுக்கு இருக்கிறார்கள் பார்த்தா தான் எங்களை கண்டனம் செய்வாங்க. பின்னுக்கு இருக்கிற பின்னுக்கு இருக்கிறார்கள் வருவாங்க.
அது தெரியல. அது சில விஷயங்களை பல விஷயங்கள் மாற்றப்படுத்தாம நம்ம மத்தியில் அப்படியே இருக்கும் அது மூட்டை. சரி, நன்றி. உங்கள் கவியும் பேச வைத்தது நன்றி. அப்போ பாராட்டு மழை நனையக்கூடாதான். என்ன சொன்னீங்க ஜான்சன் அவர்களே? கூடைய வீட்டுக்குள்ள பிடிக்கலாமோ?
அர்த்தராத்திரியில கூட அப்படி பிறகு
அர்த்தராத்திரியில் அற்பனுக்கு மவுசு வந்து அர்த்தராத்திரியில் கூட பிடிப்பேன்.
அர்த்தராத்திரியில கூட அதான் பவுசம் வந்த உடனே அர்த்தராத்திரியில கூட குடிக்கிறான்னு அப்படியான ஆக்களும் இருக்கிறான் தானே. பழமொழி
ம்
இலக்கியத்தை போடுங்க வாணி நான்.
அப்படி போகுது. நாங்கள் இலக்கியத்தோட செல்வோம். நன்றி, வணக்கம். என்ன பண்ணுறது, பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடணும்.
ஐயோ ஐயோ.
ஐயா ஐயா யார்கிட்ட சொல்ல,
என்னத்த சொல்றது?
என்னத்த சொல்றது? இலக்கிய நேரம், சமகால இலக்கிய நேரம் பாருங்கள். அடுத்த
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகன கனடா மோகன் அவர்களுக்கு நேற்று பாமுகம் ஆண்டு புதன்கிழமைக்கான சமகால இலக்கிய 656வது ஆக்கமா. பன்மொழி அறிவு அவசியம். ஒரு மனிதனுக்கு தேவையான ஒன்றிற்கு மேற்பட்ட மொழிகளை படித்திருப்பது அவசியமானது. அதிலும் சிறப்பாக தமிழ், ஆங்கிலம், சிங்களம் தாயத்தில் முக்கியத்துவம் பெறுகின்றது. புலம்பெயர் நாட்டை பொறுத்தவரையில் எந்தெந்த நாட்டில் நாம் வசிக்கிறோமோ அந்த மொழியை கற்றல் அவசியம். முக்கியமாக புகலிடம் விசா கிடைப்பதற்கு கட்டாயமாக அந்நாட்டு மொழிகளை தெரிந்திருக்க வேண்டும். பள்ளி பிள்ளைகள் புலம்பெயர் தேசத்தில் 3 மொழிகளை படிக்கின்றார்கள், கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. பன்மொழி கற்பதனால் உலகத்தை வெல்ல முடியும், உலகிற்கு உணர்த்த முடியும், உலகை வரவழைக்க முடியும் என்பதுதான். பன்மொழி கற்பதால் பல நாடுகளுக்கு சென்று வர முடியும். அவர்களின் கலாச்சாரம் பண்பாட்டை அறிந்து கொள்ள முடியும். நல்ல பழக்க வழக்கங்களை, உணவு, உடை என்பதை தெரிந்து கொள்ள முடியும். பயணங்களில் பயம் என்பது வராது. ஒரு காலகட்டத்தில் தமிழ் மொழி மட்டுமே தெரிந்திருந்தால் ஆகவே பெரும் தகுதியாக இருந்தது. இப்போது உலகம் எமது கைக்குள்ளே வந்து விட்டதால் நான் தப்ப முடியாது. ஆகவே ஒரு மனிதனின் தேவையான ஒன்றிற்கு மேற்பட்ட மொழிகளில் பாண்டித்யம் வேண்டப்படுகின்றது. வருங்கால சந்ததியினர் சில தமிழ் மொழியை மறந்து மற்ற மொழிகள் மிக கெட்டித்தனமாக இருக்கின்றார்கள். பொன்மொழியையும் கற்போம், தாய்மொழியை வளர்த்தெடுப்போம். எல்லோரும் இதனை உணர்ந்து செய்தால் தமிழ் ஒருபோதும் சாகாது. நன்றி, வணக்கம்.
ட்ரெயினை பிடிச்சிட்டிங்களா?
இனிய
பிடிச்சிட்டிங்களா? ஆ,
அவசரமா வாசிச்சிட்டேன் நான்.
அதான் பிடிச்சாச்சுண்டு பிடிச்சிட்டீங்க.
மதிய வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து ஏம் தங்கராஜா.
எல்லாரும் கருதி இருந்ததானே
சமகால இலக்கிய நேரத்துக்காக இலக்கம் 238.
நன்றி வாணி.
தற்காலங்களின் வாழ்க்கை முறை. காலத்திற்கேற்றாற்போல் கோலம், நேரத்திற்கேற்றாற்போல் மாற்றம். பிடித்ததை ரசிக்க நேரமில்லை, ரசித்ததெல்லாம் பிடித்ததுமில்லை. வேண்டியது எது, வேண்டாதது எது, சத்தில்லாத காரணங்கள். பணத்தை சேர்த்துவிட வாழ்க்கைக்குள் குட்டிக்காரணம். பணம் படியேறி குடியேறியது. ஏற்கனவே மனதுடன் உறவாடிய நிம்மதியும் சிந்தனையுடன் சிரித்து விளையாடிய மகிழ்ச்சியும் இருந்த இடம் தெரியாமல் சொல்லிக்கொள்ளாமல் விடை பெற்றன என முன்பெல்லாம் சிரித்து மகிழ்ந்த திடீர் பணக்காரனாகிய பழைய ஏழை மனதிற்குள் புலம்புகின்றார். இது கலியுகம். இங்கு தன்னலமற்று வாழ்வது சாத்தியமில்லை என பலர் தங்கள் பழக்கத்தை சுயநலத்திற்கு தாரை வார்த்து விட்டனர். எரியும் வீட்டில் பிடுங்கியவரை லாபம். இது முக்கிய கோட்பாடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு கடைபிடிக்கப்படுகின்றது. மனச்சாட்சி என்பதெல்லாம் பெரிய விடயமே இல்லாமல் போய்விட்டது. காலப்போக்கில் அழிந்தாலும் அழியலாம். தனக்கென ஒரு வட்டம் அமைத்து தனிமையில் வாழ பிரியப்படுகின்றனர். உறவுகள் சமூகம் என்ற நிலையில் பிடிப்பற்ற தன்மை, இயல்பற்ற வலிந்த பொய்ப்புன்னகை, பாராட்டி மகிழாத உறவு ஊசலாடுகின்ற வாழ்க்கை முறை, கஷ்டம், சிரமம், முதுமையின் பயணமும் தனிமையில் பெரும்பாலும் நகர்கின்றது. குணநலன்கள் பாதிப்பினும் மனநலன் குன்றிடினும் சிக்கல் வேண்டாம் உறவுகளுடன், பிச்சை வேண்டாம் நாயை பிடியென ஒரு சவாலான நவீன வாழ்க்கை. காலங்கள் மாறிவிட்டன. பிறரில் தங்கிய வாழ்க்கை மெல்ல மெல்ல விடைபெறுகின்றது. சுதந்திரம், சம உரிமை, சக்கை போடு போடும் நவீனத்துவ வாழ்க்கைக்கு அச்சாணியாக உள்ளது. சிக்கல்களை சீர் செய்யும் கொண்டாட்டங்கள், பொழுதுபோக்குகள் வாழ்க்கையை ஆக்கிரமித்து ஆனா முதல் அக்கண்ணா வரை வழிநடத்தும் சம்பவங்களும் 21ஆம் நூற்றாண்டை நிரப்பிக்கொண்டுதான் இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆக்கம் 189 ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து. அதிகரிக்கும் கட்டுப்பாடுகள். ஜெர்மனியில் நுழையும் மக்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக ஜெர்மனியில் உள்ள எல்லா எல்லைகளிலும் பாஸ்போர்ட் கட்டுப்பாடுகள் அதிகரித்து வருகின்றன. காரணம், உள்வரும் மக்களை ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடிவு செய்துள்ளது ஜெர்மன் அரசாங்கம். புலம்பெயர் மக்கள் நாலா பக்கமும் தங்கள் நாட்டு பிரச்சனை காரணமாக ஒரு நாட்டில் ரகசியமாக நுழைந்து பின்பு இன்னொரு நாட்டில் புகுந்து இவ்வாறு தொடர்ந்து தொடர்ந்து ரகசியமான முறையில், அதாவது வாகனங்களில் ஒளித்திருந்தோ அல்லது பல படகுகள் மூலமாகவோ அல்லது யாராவது ஆட்களை பிடித்தோ வருவது என்றும் ஒரு தொடரும் ஒரு பயங்கரமான பயணமாக இருந்து வருகின்றது. அது மட்டுமல்ல, பயங்கரவாத செயல்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து அரசாங்கமோ என்ன செய்வதென்று தெரியாது திண்டாடி வருகின்றது. வேலையில்லா திண்டாட்டமும் பணப்பிரச்சனையும் கூடிக்கொண்டே போகின்றது. பல பிரச்சனைகள் காரணமாக இக்கட்டுப்பாடுகள் அமலுக்கு வருகின்றது. அத்துடன் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவோருக்கும் எந்தவித விசாரணையுமின்றி உடனடியாகவே தமது நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. இதுவரையிலும் கிழக்கு தெற்கு ஜெர்மன் பகுதியில் எல்லை பரிசோதனைகள் செய்து வந்தனர். இனி இன்றிலிருந்து ஜெர்மன் அரசாங்கம் அனைத்து எல்லைகளிலும் பாஸ்போர்ட் கட்டுப்பாட்டை கொண்டு வருவதற்கு தீர்மானித்துள்ளன. நன்றி, வணக்கம். ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.
நன்றி, வணக்கம்.
இனிய மதிய
நன்றி, வணக்கம். வாருங்கள் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே.
இனிய மதிய வணக்கம் வாணி. தாம் உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். சமகால இலக்கியம் இலக்கம் 150. நமது இருமுகங்கள். நமது இருமுகங்கள்.
நாம் அனைவருமே குறைந்தது 2 மாறுபட்ட ஆளுமைத்தன்மை கொண்டவர்களாக இருக்கின்றோம். நம்மில் பலருக்கு இன்னும் அதிகமான ஆளுமைத்தன்மைகள் உடையவர்களாக இருக்கின்றார்கள். நாம் கண்ணாடியில் நம்மை பார்க்கும்போது நம் கண்ணெதிரே நாம் அடையாளம் காண்பது நமது ஒரு சுயம், அதாவது நமது முகம். இது நமது வெளித்தோற்றத்தில் காட்சியளிப்பது. ஆனால் அதுதான் நமது மற்ற சுயங்களும் உறைந்திருக்கும் உறைவிடம். அந்த உறைவிடத்தில் குறைந்தது இருவர், அவர்கள் ஒருவரோடு ஒருவர் நிரந்தரமாக முட்டி மோதிக்கொண்டு இருப்பார்கள். இவர்களில் ஒருவர் எதிர்மறை போக்கை பின்பற்றுபவர். சந்தேகம், பயம், வறுமை மற்றும் உடல் நலக்கேடு இவைகள் பிடித்திருக்கும் சூழ்நிலையை பற்றியே சிந்தித்து அதிலேயே உழன்று கொண்டு இருப்பார்கள். இந்த எதிர்மறை முகம் தோல்வியை எதிர்பார்த்திருந்தாலும் ஏமாற்றம் அடைவதில்லை. காரணம், நம்மை இந்த எதிர்மறை போக்கு வலுக்கட்டாயமாக ஏற்றுக்கொள்வது போன்ற ஒரு மனோபாவத்துக்குள் நம்மை தள்ளிவிட்டு அதிலேயே உழல வைத்து விடுகின்றது. நமது இன்னொரு சுயம் நேர்மறை போக்கை கொண்டது. துடிதுடிப்பான சிந்தனை, எதிலுமே நம்பிக்கை கொண்ட மனோபாவம், சுவீட்சம், முழுமையான ஆரோக்கியம், நேசம், நட்பு, தனிப்பட்ட சாதனை, ஆக்கத்திறன் கொண்ட தொலைநோக்கு, மற்றவர்களுக்கு உதவி செய்தல் என்பவற்றில் ஆர்வம், அக்கறை கொள்வதோடு இந்த இனிய கொடைகளை நாம் பெறுவதற்கும் வழிகாட்டுகின்றது. நமக்குள்ளே விலை மதிப்பற்ற பல பொக்கிஷங்கள் மறைந்து கிடக்கின்றன. இவைகளை நாம் அறிந்து கொள்ளாமலும் பயன்படுத்தாமலும் இருக்கின்றோம். உண்மையான தோழமை என்ற பொக்கிஷத்தை எதிர்கால சாதனை என்ற நம்பிக்கை வடிவத்தில் காட்சி தரும் பொக்கிஷத்தை நேர்மறை மனோபாவம் ஈர்க்கின்றது. நிலவொளியில், பிரகாசத்தில், வான வீதிகளில் வலம் வரும் நட்சத்திரங்களில், அழகு பொங்கும் வயல்வெளிகளில், தொலைதூர வான கைவண்ணத்தை பளிச்சிட வைத்திருக்கும் இயற்கையை கண்ணுணரும் பேரானந்தத்தை வழங்குகின்றது. சுமூகமான குடும்ப உறவுகள், உடல் ஆரோக்கியம், பயத்திலிருந்து விடுதலை, ஆர்வம், ஆட்டம் பாட்டம், வாழ்க்கையின் சுமைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மறுபடியும் சின்ன குழந்தையாக மாறும் குதூகல கொண்டாட்டம், எல்லையற்ற நம்பிக்கை போன்ற ஏராளமான செல்வங்கள் அனைத்தையும் இந்த நேர்மறை மனோபாவத்தில் இருந்து ஊற்றெடுக்கின்றன. அதை நாங்கள் அனுபவிக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் வாணி. நன்றி.
நன்றி, வணக்கம். இருமுகங்கள் நீங்கள் தர பன்மொழி கற்போம். ஜெயா நடேசன் அவர்கள், நீங்கள் இருமுகங்கள் பன்மொழி இல்லை வாழ்வோம் ஜெயா நடேசன் அவர்கள். மற்றும் சமகால கட்டுப்பாடுகள் ஜெர்மனில்
தற்காலங்களில் வாழ்க்கை முறையை பற்றி பாராட்டி வாழ்த்த வேண்டும் என்றெல்லாம் ஜெயந்தங்கராஜா தந்திருந்தார். மாறுபட்ட முகம் நேமிஸ் பிலிப் தந்திருந்தார். பன்மொழி ஓம் ஜானடேசன் அதை அதிகரிக்கும் கட்டுப்பாடுகள் என்று 4 இலக்கியவாதிகள் தந்திருந்தார்கள். எல்லோருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். வாணி உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு காலமேல வெள்ளன வச்சா நல்ல வாணி ஒரு சனத்தையும் காணுங்க.
எது இல்லை, அதுக்கு நேரங்கள் ஒன்றும் செய்யலை.
கேட்பாரு.
இப்போ நீங்களும் அவருக்கு நேரத்தை நான் சரியாக கொடுத்தா தான் உங்களோட நேரம் இன்றைக்கு பயணம் பயிர் பண்ணுறபடினால அப்போ அந்த இதுகள் ஒன்றும் இப்போ இன்றைக்கு வந்து
ம். ஓ, அவர் இந்த கிளாஸுக்கு போகணும் மண்டபடியா தான் ஒரு மணி நேரத்தையும்.
ஓ இல்லை, இன்றைக்கு வந்து நேரங்கள் மட்டும் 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 தானே அப்படியே தானே போனது, வேஸ்ட்டாக போகல தானே. தொடர்ந்து போகிற சொல்ல அது முடியுது இது முடியும் என்னக்குல்ல பாப்பா டைமில் செய்கிறது நல்லம் தான். சமாள இலக்கிய நேரம்
ரெண்டாவது தரம் கேட்பார் இல்லை, நாங்கள் நான் மூணு பேரும் தானே கேட்குறோம்.
நேரத்தை பார்த்து இல்லை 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 கேட்காது அப்படி சொல்லி இல்லை.
நன்றி வாணி.
அது ஃபேஸ்புக் போகுது, வெப்சைட்டில் போகுது, கேட்குறாரு அப்படின்றதுக்கு இல்லை.
இல்லை, இதில் இது பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிட்டு தானே சுட்டி காட்டுறேன்.
ஓ இப்போ இதில் வர இல்லைன்றதுக்காக கேட்க இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கேட்கட்டும், போடட்டும்.
சரி, நன்றி வாணி. நான் ம்.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம். இலக்கியங்களை படைத்த எல்லோருக்குமே நன்றி. நீங்கள் சொல்ல போகிறீங்களா? நான் சொல்ல சொல்கிறேன்.
இலக்கியம் படைத்த ஜெயம் தங்கராஜா அவர்கள், ஜெயா நடேசன் அவர்கள், ராணி சம்பந்தர் அவர்கள், நான் 4 பேருடைய இலக்கியங்களும் மிக சிறப்பாக இருந்தது. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
ஓகே.
நிறைவுக்கு வருகிறது இன்றைய நாள் இடம்பெற்ற நேரலை நிகழ்வுகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி.